எஜமா
சொல்லு
எஜமா, நீ கெட்டவா, நான் வாங்கி போய் தூங்கி அந்த இடத்துல
சொல்றா. வாய் நல்ல
நல்ல வார்த்தை வருதா? எஜமா,
காதை சொல்லு சொல்றேன்.
அங்க யாரோ அமர்ந்துங்கிறாங்க, அவனே தெரியல, சென்று பாரு. நீ போடா போயாத்தா, எனக்கு வேலை இல்லையா?
போடா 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 போ, ஓய்ஞ்சு போ. ஏய் போடா.
ஏய், நீ என்ன கிழமை?
யாரு யாரு தெரியும்?
இன்னைக்கு என்ன கிழமை?
யாரு தெரியும்?
தெரியாது தெரியாது சாமாவா?
டேய் ஏய், உங்களால என்னைக்கு சேரணும்? யாருமே மறந்து போச்சு, ஊரு மறந்து போச்சு, எல்லாம் மறந்து போச்சு. ஓய்ஞ்சு போ, எனக்கு உள்ள ஓய்ஞ்சு போ.
இதுக்கப்புறம் வந்து இந்த சபையில வேலை இல்லை, வேலை இல்லை.
எங்கேயுமே போ.
இனி என்ன கிழமை சொல்லு?
ஏடா எனக்கு போடா, ஓய்ஞ்சு போடா, போ.
அப்புறம் நான் இங்கே தலைவர்.
ஆட டேய் ஏய்டா.
அட அசுரப்பதி யார் என்று தெரிகிறதா?
ஏய்
தேவருக்கெல்லாம் தலைவன் தேவபூபதிடா. தேவபூபதி. ஆமா.
ஏய் ஏய் ஏய், ஆனா நீ எப்படிப்பட்டவன்?
ஏன் எப்படிப்பட்டவன்?
ஒரு யோனிக்காக ஆசைப்பட்டு உடம்பெல்லாம் யோனியாக ஒரு சாபத்தை பட்டு நீ தேவ பூபதியா?
ஆமா. ஆமா.
அது மட்டுமல்ல, ஏய், நயவஞ்சகத்தோடு அவருக்கு கொண்டவர்கள் ஆதிர பங்காளிகள் நீங்கள் பகையாளியாக
பகையை உன்னால் முடிந்தால் பார்த்துக்கொள்.
முடிப்பதற்காக. அது மட்டுமல்ல, உன் சிரசில் இருக்கும் மணிமுடியை கவர்ந்து செல்ல வந்திருக்கிறேன்.
ஆமா. நீயா என்னுடைய
ஆமா. ஏய், அதை காட்டடா உன் கைத்திறமை. ராஜகாரியம் காட்டடா உன் கைத்திறமை. இந்திய அழகு உன்னருக்கு உள்ளவரை அக்கசேரிக்கு ஆமாடா
அட அசுரப்பதை, நான் யார் தெரிகிறதா?
சொல்றா சொல்றா.
விண்ணுக்கு மண்ணுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இது என்ன தெரிகிறதா? வஜ்ரவா எடுத்து வீசினால் உன்னை தலை துண்டித்து விடும்.
அப்படியா? சரி, எடுவா.
ஆமா. எடுவாளை. அட துள்ளாத நில்லடா, துள்ளாத நில்லடா, துள்ளாத நில்லடா, தலையை நீ கொல்லடா. வெல்வேன் வெல்வேன், வெல்வேன் வெல்வேன், உன்னை கொல்வேன் கொல்வேன், கொல்வேன் கொல்வேன், உன்னை கொல்வேன் கொல்வேன். கோவலை என்னிடம் மோதினாய், கோவலை என்னிடம் மோதினாய். கொல்வேன் கொல்வேன், உன்னை கொல்வேன் கொல்வேன்.
எடு பார்க்கலாம்.
என்னவாளா?
இப்போது உன்னை பாதாள சிறை தள்ளப் போகிறேன்.
பாதாள சிலை.
ஆமா, கை
அதுக்கு முன்பதாக என்னுடைய தேவர் கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது.
எங்கே பார்க்கிறேன்.
உத்துப்பார்.
வேறு பெயர் புறமுதாட்டு ஓடிவிட்டான். விடமாட்டேன். இப்போது வருகிறேன்.
அங்க மாமுடி அங்க தனிமை எட்டு மாமுடி அங்க தனிமை எட்டு
வணக்கம்.
பல மாந்த வண்டமழை பலமாந்த புகழோடு வானாந்த பொதிகை மலையின் மலர்த்தந்த கதிரும் தேனாந்த தீச்சுவையும் செங்கனியின் சாரும் திகட்டிலும் திகட்டாய் தாயாய் தனிப்புலமை வளர்த்தினை தரணி கழித்து வாழ் வாழ்ந்து வாழ்ந்து வண்ணமிகு செங்கோல் வச்சு பாண்டியரின் மரபிலே தன்னறியில்லா தலைவனாக மண் ஏறி இருந்தோர் என்றார். மண்டியிட்டு கப்பம் செலுத்தும் மாவீர சூழகை நாட்டிலே சுகுண மன்னன் சுகுண மன்னன் சுகுண மன்னன் என்று சீரோடு சிறப்போடு ஆட்சி செய்து கொண்டு வருகின்றேன். இருந்த போதிலும் எனக்கு முன் வரக்கூடிய காவல் இதுவரை காணவில்லை. ஏன் யாருக்கு காவல்?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி அக்காமவ வந்து விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்காமவ வந்து நான் அக்கா பொண்ணு எங்கெல்லாம் நான் பார்ப்பீங்களா? ரெண்டு பேரு குஞ்சல நுண்ணி பொண்ணு கஞ்சல டாவு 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 டா யாரு பாரு சொல்லுங்க பொட்ட பையன் தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுடா.
ஏய், புது அப்பாயின்மெண்டா நீ? அட பாவி, உன்னெல்லாம் பப்புனு வேஷம் போட வச்சுக்கிறான் போது.
அந்த ஓனர் சொல்லணும்.
ஏய், இது எப்பேற்பட்ட சபை?
இதுவா?
தெய்வீக சபை.
ஆமா
நிறைந்ததோர் அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த நமது அருமை பெருமையான அருமையான கிராமம். இந்த கிராமத்தில் எத்தனையோ நாடக மன்றங்கள், எத்தனையோ கலைக்குழுக்கள்
எல்லாம் இந்த நாடகத்தை நடையாக்கி
நற்பணி எடுத்து சென்றார்கள். நாம் கொஞ்சம் லேட்டா வந்தாலும் அன்போடு பண்போடு நம்மை உபசரித்து நாடகத்தை நடையாற்ற நல்ல ஆதரவு கொடுத்த இந்த அன்பு உள்ளங்கள் திருப்பாதமே தெய்வம் என நாமெல்லாம் போற்றி வணங்கி அவர்களிடத்திலே
நாம் அன்போடு பழக வேண்டும்.
ஆமாய்யா,
முதல்ல
வாழ்க்கையில மரியாதை முக்கியம்.
அதுதான் இல்லையே.
வாழ்க்கையில தீப தரிசனம், சாப விமோசனம். ஆண்டோர்களுடைய வார்த்தையை நாம் மதிக்க வேண்டும். பெரிய பெரிய வித்வான்கள் எல்லாம் வாழ்ந்த இந்த கிராமத்தில் நாடக கலைக்குழு அன்போடு பண்போடு பாசத்தோடு அறிவோடு நம்மை இங்கு பயன்படுத்தியிருக்கின்றார்கள்.
நம்முடைய அரிசி கொண்டு வந்து
அந்த அளவுக்கு அவர்கள் இதயத்திலே இடம் பிடித்து நம் அரியசு நாடக மன்றம் உலகமெங்கும் பரவி கொண்டிருக்கின்றது. எங்கு சென்றாலும் அரிசி நாடக மன்றம் வாழ்க வாழ்க நம்மை வாழ்த்தி வளமாற பயன்படுகின்றார்கள்.
உண்மைதான் ஐயா.
ஆனா உள்ளே இருக்கிறவங்க நீங்க பண்ற கொடுத்து மனசு தாங்கல. ஆனாலும் ஒன்று, நீ புதுசா ஜாயின் பண்றீங்க இல்ல,
ஐயா புதுசாக தான் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
அதான் புதிய அப்பாயின்மெண்ட்.
ஒன்று டேப் அடிக்கிறீங்க, புதுசாக தான் ஜாயின் பண்ணி.
அதனாலதான் எனக்கு தூக்கு மாட்டி சாப்பிடாங்க. டேய்,
ஆசான் இருந்து விட்டார், நாடக மன்றமே இருக்காது.
அப்படியா ஐயா?
ஆமா,
முதல்ல பெரியவருக்கு தரிசனம். நான் எப்பேற்பட்டாலும் இந்த சுகுணபுரி நாட்டை ஆளக்கூடிய பெரிய மன்னன் பெயரை கேட்டாலே நாடெங்கும் பேரரசன், பேரும் புகழும் வாய்ந்தவர்.
ஐயா
அப்படிப்பட்ட என்னிடத்தில் அடக்கம், ஒழுக்கம், விழுப்பம், அறிவு, நன்னாதரவோடு மதித்து வாழ கத்துக்கணும்.
நான் கூட பார்க்கல.
ஐயா, நான் ஏதோ தெரியாம பாடின்னு வந்துட்டேன்.
அப்பதான் நல்லது.
அங்கே தேவடியால போயிருந்தேன்.
ஏய், எதை
ரேடியோ
வானொலி பெட்டி
வானொலி பெட்டியில போயிருந்தீங்க. அதை கேட்டேன் பாருங்க. அந்த எண்ணத்திலேயே அப்படியே வந்தேனே, ஞாபகத்திலே வந்துட்டுங்க.
ஓ, அதான் ஞாபகத்தில் வந்து. சரி, பரவாயில்லை, உன்னை வாழ்த்துகின்றேன். இருந்தாலும் இந்த சுகுணபுரி நாட்டின் நலனை நான் அறிய ஆவலாக இருக்கின்றேன்.
ஆமாங்க,
சரியான முறையில் பதில் உரைக்கிறாயா?
நீங்க என்ன
நான் கேட்கிற கேள்விக்கு சரியான முறையில் பதில் உரைப்பாயா? கேளுங்க, கேளுங்க,
கண்டிப்பா உரைக்கிறீங்க,
எப்படியே
கேளுங்க.
கேளுங்க.
வாயை திறந்து உள்வாக்கு செல்வா.
முதல்ல
ஒரு
பேச கத்துக்கணும், அதுக்கப்புறம் பாட கத்துக்கணும்.
சரிங்க
ஒழுங்கா செய்யணும். செய்வன தெரிந்த செய். எதுக்கு சொன்னாங்க?
எங்க ஐயா வந்தவுடனே நமக்கெல்லாம் அழகா டீ கொடுத்தாங்க. எவ்வளவு அற்புதமா நம்மளை பாக்குறாங்க. அவங்களுக்கு நாம எப்படி செய்து கொடுக்கணும், பேரும் புகழும் வாங்கி தரணும்.
நம் ஹரேசு நாடகம் பாட்டு
புரியுதா?
ஐயா.
நலமாய் நலமாய்
நலமதாய் உரை, நலமதாய் உரை, நலமதாய் உரை நாட்டிலே
காவல் நமது இந்த சுகுணபுரி நாட்டிலே இருக்கின்ற குடிமக்கள் எல்லோரும்
சுகஷமம் தானே,
சேமமா இருக்காங்க ஐயா.
யாதொரு குறையும் முறையிட்டு பார்த்தாலும் அப்படியா?
எவ்வித குறையும் இல்லை, குறையும் இல்லை. ஆமா,
மிக்க மகிழ்ச்சி. காவலன்
நாட்டு மக்களிடத்திலே குறையில்லை. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஆலயங்களில் அந்தன பூஜையே குறையில்லை.
எதுவும் குறை இல்லைங்க.
எங்கு சென்றாலும் மாமன்னர் வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துறாங்க.
கண்டிப்பா உண்மைங்க
ஆனால் ஒன்றுடா காவலன்,
என் இதயத்தில் தான் ஒரு மனக்குறை.
ஐயா. என்ன மன குறை ஐயா?
என்ன தெரியுமா?
என்ன குறை?
திருமணமாகி பல வருடங்கள் உருண்டோடிவிட்டது. நானும் என் மனைவி சுகுணாதேவி இருவரும் செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
ஆ ஆ
எனக்கு பின் இந்த நாட்டை ஆள்வதற்கு
ஆ
ஒரு மழலை செல்வம் இல்லையே என்ற மனக்குழப்பம் தானடா.
அப்படிதாங்க
உடனே நீ சென்று என் மனைவி நான் அழைத்ததாக
ஐயா. அப்படியே ஆயிட்டு.
ஐயா,
சீக்கிரம்.
இவ்வளவு நேரமா அவனை அடிச்சீங்களே, அவன் யாருன்னு தெரியுமா?
ஆமா, தெரியலையே, தெரியலையே.
அவன் என்ன ஊரு தெரியுமா? எனக்கு அவன் அண்ணி மகன்.
ஓஹோ, அதனால்தான் நீ பக்கத்துல உட்கார்ந்து கவனிச்சிருக்கியா?
நிச்சயமாதான் அவன் யாரு?
அண்ணிமா,
அண்ணி மகன். சொல்றேன் நான் விளக்கமா கேட்கிறேன்.
சொல்லு சுவாமி.
அண்ணி மகன் உலகத்துல யாரும் இருப்பாங்களா?
யாருங்க?
பெரியப்பா மகன் இருப்பான், சித்தப்பா மகன் இருப்பான், பெரியம்மா மகன் இருப்பான், சித்தி மகன் இருப்பான்.
ஆமா,
ஆனா நிச்சயமா இருங்க, எனக்கு இவன் அண்ணி மகன் தான்.
உனக்கு அன்னிக்கு பிறந்த பிள்ளை இவன்.
அண்ணி மகன். அதை ஏன் அண்ணன் மகன் சொல்றேன்?
அந்நிய மகன் அல்ல, அன்னி மகன்.
அண்ணியோட மகன்.
அந்நியன் வேற, அன்னி வேற. நல்லா கவனிக்கணும் தமிழ்.
கவனிக்கணும், உன்னிப்பாதான். அண்ணி மகன் ஏன் சொன்னா நீங்க நினைக்கலாம், ஏன்டா அண்ணன் மகன் சொல்லக்கூடாதா?
ஆமா, அந்நிய மகன் ஏன் சொல்ற?
ஏன் சொல்ற?
உண்மைதான்.
உண்மைதானே?
ஆமா.
நிச்சயமா அதான் கிடையாது. அவன் அண்ணன் மகன் கிடையாது. சத்தியமா சொல்றேன், அவன் அண்ணன் மகன் கிடையாது.
ஏண்டா டேய், அண்ணனுக்கு பிறந்த குழந்தை அண்ணனுடைய மகன் சொல்லலாம்.
எனக்கு அண்ணி மகன்.
ஆனா அந்நிய மகன் சொல்றியா? அது வந்து அந்நிய மகனா அந்நிய மகனா?
தாங்க சொல்றான். அண்ணன் மகன் சத்தியமா சொல்லிருக்க மாட்டான்.
ஆமா.
சத்தியமா சொல்றான், அண்ணன் மகன் கிடையாது, என் அண்ணி மகன். அதை எப்படி கேட்கறீங்களா?
எப்படி தெரிஞ்ச சொல்ல முடியும்?
வேகமா சொல்றேன் கேளுங்க. நாங்க கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி 2 பேரு.
ரெண்டு பேர்.
எங்க அண்ணன் திருமணம் செய்து வெகு காலம் ஆகி போச்சு.
ரொம்ப நாளா பேசு.
எங்க அண்ணனுக்கு குழந்தை கிடையாது.
அடடா,
அவன் வீதி வரமா சென்றா அவன் நாட்டு மக்கள்லாம் பார்த்து கேவலம் பேசுறாங்க. என்னன்னு திருமணம் முடிந்து இவ்வளவு நாள் ஆகி போச்சு, இவனுக்கு குழந்தை பிறக்கல, இவன் ஜென்மத்தை வச்சு ஏன்றான், இவன் நாட்டுக்கு ஒரு ஆம்பளையா, இவெல்லாம் ஒரு ஆம்பளையா?
குழந்தை பிறக்கலையே. ஆமா, ஏன்டாங்கிறாங்க. ஏய், சுத்தி காட்டக்கூடாது. அவனை நீ பேசுற, நாட்டு மக்களை அவரு பேசுறாங்க.
நான் இல்லை, நாட்டு மக்கள் பேசுறாங்க. எங்க அண்ணனுக்கு கோபம் தாங்கல, மானம் தாங்கல, நேரா வீட்டுக்கு வந்தான், தூக்கு போட்டு செத்துட்டான் எங்க அண்ணன்.
ஆமா. யாரு சொன்ன? அது போல எனக்கு குழந்தை இல்லை, நீ தூக்குமாட்டி சாப்பிடான்னு சொல்றியா?
அப்பெல்லாம் இவன் பிறக்கல, கிடையாது, இல்ல சொல்றேன்.
சுத்தி காட்டாது.
அப்பெல்லாம் இவன் பிறக்கல.
இவன் பிறகுல
எங்க அண்ணன் யாரு? அண்ணி மகன் பிறக்கல.
அண்ணனுக்கு பிறகு அண்ணிக்கு பிறந்தது புரிஞ்சது.
எங்க அண்ணன் வர தூக்கு மாட்டி செத்துட்டான்.
அவன் செத்து போயிட்டான்.
செத்த உடனே வந்து தாலி ஆக்கிட்டான்.
ஆமா, போயிட்டான்.
அவங்க வீட்டுக்கும் போயிட்டாங்க. ஆனா இந்த பாகம், இந்த சொத்து பாகம், இந்த சொத்து பாகம் புரியுங்கல்ல?
ஆமா ஆமா,
சரி, நம்ம தம்பி மச்சின அவங்க போய் கேட்டா இந்த சொத்து பாகத்தை பிரிச்சு தருவான்னு சொல்லிட்டு மாசத்துக்கு ஒரு 2 தடவை அண்ணி எங்க வீட்டுக்கு வந்து போவாங்க.
உறவுக்கு உண்டாச்சு. ஆமா, வந்து போறது இருந்தாங்க.
ஆமா, அது வந்து போய் ஒரு 10 மாசம் கழிச்சு தான் இவன் பிறந்தான்.
மண்ணை செத்ததுக்கு அப்புறம் உங்க அண்ணி வந்து சொத்து பாகத்தை கேட்கும் போது 10 மாசம் கழிச்சு இவர் பிறக்கிறார்.
அவர் 10 மாசம் கழிச்சு அவங்க இடையில மாசத்துக்கு 2 தடவை வருவாங்க சொத்து பிரிச்சு கேட்கறதுக்காக.
யாரு? அப்போ அந்த மச்சினுக்கும் அன்னிக்கும்
அறிவுதான் நான் எவ்வளவு அழகா அண்ணி மகன் சொல்றது.
அந்த நிலைமை சொல்றீங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு மன குழப்பம்.
அதாவது அண்ணனுக்கு பிறந்திருந்தா இவன் அண்ணன் மகன் சொல்லலாம்.
அண்ணன் மகன்
எங்க அண்ணன் குழந்தை பிறந்து செத்து விட்டாங்க, அண்ணன் மகன் சொல்ல முடியுமா?
செத்துட்டாங்க, சொல்ல முடியுமா? அதனால அண்ணி மகன்.
அதனால என்னுடைய அண்ணி மகன் அதாவது சொத்து பிரிக்க வந்தாங்க பாரு, 2 2 மாசம் வந்து போவாங்க.
அதுதான் அறிவாய். நீ
அதுக்கப்புறம் ஒரு 10 மாசம் கழிச்சு தான் பிறந்தாங்க.
அதனால அண்ணி மகன்.
அதால அண்ணி மகன்.
வாழ்க வாழ்க, அண்ணி மகனும் வாழ்க. நீ ஏன் பகுதி சாப்பிட்டு போகலாம்?
ஏன்னா
ஏன்டா?